வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வியலத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல்
எட்டாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம்.
நீங்கள் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும். லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. கட்டாயம் உடனுக்குடன் திருத்திக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத எங்களை நாங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் மிக பயனுள்ள வகுப்புகளாக இருக்கும். இணைந்து கொண்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை zoom வகுப்புலையும் கலந்துரையாடல் மெத்தடில் வந்து தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்ள விரும்புகிற மாணவர்கள் அது தொடர்பான விவரத்தை என்னிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
பின்வரும் கேத்திர கணித அமைப்புகளுக்காக சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவுடைய ஒரு நேர்விளிம்பினையும் ஒரு கவராயத்தினையும் மாத்திரம் பயன்படுத்துக. அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பிள்ளைகள் என்ன செய்யறதுண்டா, கீறிட்டும் 60 பாகை கீறுறதுக்கான சரியான முறையில் கீறி போட்டு அது கீறினது எல்லாத்தையும் அழிச்சு விடுறது. எனக்கு கோடு தானே வேணும், ஓ உண்மையாக கோடு தான் வேணும், அது வேறு பாடத்துக்கு. இந்த பாடத்துக்கு நாங்கள் பாகமானி வச்சு 60 பாக கீறினா என்ன சார் பாகமானி வச்சது எல்லாத்தையுமா காட்டுறோம், அது வேறு பாடம். அப்போ இது அமைப்பு. அமைப்புன்னா நீங்கள் என்ன மாதிரி அந்த 60 பாகையை கண்டுபிடிச்சிருக்கிற அப்படின்றது எனக்கு கட்டாயம் தேவை. ஸோ நீங்கள் அதை அழிச்சுன்னா நாங்கள் எப்படி திருத்துறது? அதுக்காக நீங்கள் எதையுமே அழிக்கக்கூடாது. எந்த ஒரு அமைப்பு கோடுகளையும் அழிக்கக்கூடாது, தெளிவாக காட்ட வேண்டும். முதலாவது கேள்வி. இப்போ இதுலேயும் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, எட்டாவது கேள்வி அமைப்புக்குரிய இடம். இந்த அமைப்புக்குரிய இடம் நீங்கள் தேர்ட் டேர்முக்கு தான் படிப்பீங்க. ஆனால் நிறைய விஷயம் அமைப்புள்ள நிறைய விஷயம் நாங்கள் ஏற்கனவே 9ஆம் ஆண்டுலேயே படிச்சிட்டோம். 10ஆம் ஆண்டில் புதுசாக என்ன சமாந்தர கோடு அமைத்தலும் இணைகரம் அமைத்தலும் தான் புதுசாக படிக்க போகிறது. மற்றபடி ஏற்கனவே 9ஆம் ஆண்டில் படித்த ஒழுக்குகள், அதை விட 9ஆம் ஆண்டில் அமைச்ச முக்கோணம் அமைத்தல், வட்டங்கீறுதல் எல்லாம் 9ஆம் ஆண்டுக்குரியது தான் திரும்ப 10க்கு வரப்போகுது. புதுசாக வர இருக்கிறது சமாந்தர கோடு கீறுதலும் இணைகரம் அமைத்தலும் தான் எங்களுக்கு புதுசாக தரம் 10ல் நாங்கள் கற்றுக்கொள்ள போகிற விடயமாக இருக்கும். ஆனாலும் முழுசாக திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்துவோம். ரைட். ஏபி வந்து 6.5 சென்டிமீட்டர் ஆக உள்ள நேர்கோட்டு துண்டம் ஒன்றை வரைக. இப்போ நேர்கோட்டு துண்டம் ஒன்றை நாங்கள் சரியாக 6.5 சென்டிமீட்டர் அளந்து கீறுற இல்லை பிள்ளைகள் இந்த குறித்த பாடத்துக்கு. இதுவே வந்து நீங்கள் என்ன அளவிடைப்பட பாடமாக இருந்தால் சரியாக 6.5 சென்டிமீட்டர் அளந்து, இது கோடொண்ட கீறி அதில் 6.5 சென்டிமீட்டரை கவராயத்தால் வெட்டி கண்டுபிடிக்கணும். அதாவது கோட்டு துண்டம். ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா 6.5 சென்டிமீட்டர் கவராயத்தில் அளந்தெடுக்கணும்.
6.5 சென்டிமீட்டர் கவராயத்தில் அளந்தெடுத்து ரெண்டு நீங்கள் கட்டாயம் ரெண்டு இடத்துல வெட்டணும் இல்லை. சில பிள்ளைகள் என்ன செய்யும்னா ஸ்டார்ட்லேயே இதுலேயே ஒரு கோடை போட்டுட்டு போகும். ஆனால் நல்ல என்னென்னா நீங்கள் அங்கேயும் இங்கேயுமா மாறி வெட்டினா இது சரியாக 6 வேணும்னா அடிமட்டத்தை வச்சு பழந்து வேறு ஒரு துளி கூட பிரச்சனை வராது. நீ நேர அளவு கீறுறதை விட இன்னும் துல்லியமாக கீறப்பட்டிருக்கும். இந்த கோட்டுக்கு பேர் 6 என்ன ஏபி என்று சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ 6.5ன்றதை குறிக்கணுமோண்டா அப்படி ஒரு கட்டாயம் இல்லை. இது பரும்படி படத்துக்கு தான் நாங்கள் அளவுகள் எல்லாமே அதில் நோட் பண்ணணும். இது அளவிடை படம், சரியான அளவு பரிமாணத்துக்கு வரையப்பட்ட படம். அதனாடி நீ 6.5 சென்டிமீட்டர்ன்றதை அதில் குறிக்கணுமென்ற அவசியம் இல்லை, நீ போகலாம். ஏபிசி சமன் 60 பாகை. இதில் தொப்பி வந்திருக்கணும், அந்த தொப்பி போடுவடையில் இதில் நடுவில் இருக்கிற கோணம் தான் கோண உச்சி. நடுவில் இருக்கிற பியில் வந்து நாங்கள் 60 பாகை அமைக்கணும். ஏ ஏற்கனவே இருக்குது, இப்போ நம்ம சியை தான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. 60 பாகை ஆகவும் பிசி வந்து பியிலிருந்து சி வந்து 6.5 சென்டிமீட்டர் ஆகவுமாக இருக்கிற முக்கோணம் ஏபிசியை பூரணப்படுத்துக. இப்போ நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்க போதுண்டா, பியில் முதல் 60 பாக கீற வேண்டியிருக்க போது. கவராயமெல்லாம் மாற்ற வேண்டிதான் வரப்போது, ஒன்றும் இல்லை. ஆனால் எந்த ஒரு கோணம் கீறதுக்கும் நான் சொல்லி கொடுக்குறது பிள்ளை, நீங்கள் சில நேரம் 10ஆம் ஆண்டில் என்ன என்னட்ட படிக்காமல் இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறது எந்த ஒரு கோணம் அமைத்தல் என்றாலும் செங்குத்து அமைத்தலை தனியாக பார்ப்பேன், கோணம் அமைத்தல் செங்கோணம் அமைத்தலை தனியாக பார்ப்போம். அது எல்லாம் ஒன்று தான். செங்குத்து அமைத்தாலும் 90 பாக தான் வரும், செங்கோணம் அமைத்தாலும் 90 தான் பாக தான் வரும். ரெண்டும் வேறு வேறு ஒழுக்குகளால் செய்வோம். எந்த ஒரு கோணம் வேணுமென்றாலும் ஒரு அரைவட்டத்தை கீறும். நல்லா குட்டியாக கீறாயடா, நல்லா குட்டியாக கீறுனா அங்கே என்ன சொல்லுவாங்க, துல்லியம் கெடும். நல்லா பெருசாக கீறாத, நல்லா பெருசாக கீறுனா படத்தில் பெரிய பகுதியை அந்த கோணம் அமைத்தலே கொண்டு போயிடும். ஆகவே ஒரு அளவாக இருக்கும், ஒரு 2 சென்டிமீட்டர் ஆரை உடையதாக வட்டங்கிற பொருத்தமாக இருக்கும். இது அதுக்காண்டி சட்டியாக 2 சென்டிமீட்டர் அளந்து கீற இல்லை, நான் அளவாக கிட்டத்தட்ட எனக்கு 2 தசம் சொச்சம் பெறும். சரியாக அந்த கவராயத்தை மாற்றாமல் இந்த 180 பாகை அரைவட்டத்தை மூண்டாக்கிலும். ஸோ அரைவட்டம் 180 180 மூண்டாக்கினா எனக்கு முதலாவது துண்டு 60 தரும். முதலாவது எனக்கு 60 தான் தேவை. அப்போ பிஏ பிசி எங்கே இருக்குன்னு தெரியல, இந்த 60 பாக கோட்டில் எங்கேயும் இருக்கலாம். நான் இப்போ இந்த கோடை கீறிட்டு என் வேலை முடிஞ்சேன்னு நான் போகக்கூடாது. ஒருக்கா பாகமானி எடுத்து நாம் சரியாகத்தான் கீறிக்கோம். பாகமானி எடுத்து கீறத்தான் கூடாது ஒழிய பாகமானி எடுத்து நாங்கள் கீறினது சரியோண்டு செக் பண்ணலாம். ஏன்னா நான் இங்கே விடுற ஒவ்வொரு பிள்ளையும் அடுத்தடுத்த கணக்கில் எனக்கு பாதிக்கும். ஸோ ஒருக்கா பாகமானி எடுத்து இது எவ்வளோன்னு பார்த்தா சரியாக நான் கீறிக்கேன், சரியான அமைப்பில் கீறிக்கேன். ஆகவே இன்னும் சியை கண்டுபிடிக்கலை. இதில் எங்கேயோ இந்த கோட்டில் எங்கேயும் சி இருக்கலாம். எங்கே இருந்தாலும் ஏபிசி வந்து 60 பாகை. இது ஒழுக்குன்னு சொல்கிறது நாங்கள் திரும்ப படிப்போமா?
எங்கே இருந்தாலும் இந்த சி வந்து 60 பாகையை அமைக்கும். இன்னும் சியை இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு நிபந்தனை எங்களுக்கு தந்து தான் அந்த சியை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்குது. எப்படி எங்கே இருக்காமண்டா, பியில இருந்து சி, பிசி 6.5 சென்டிமீட்டர். இது எல்லாருக்கும் தெரியும், இது பெரிய இது இல்லை. 6.5 சென்டிமீட்டர் திரும்ப கவராயத்தில் ஏற்கனவே எடுத்திருந்த நாங்கள் தான் ஒன்றும் செய்யலாது. இல்லைன்னா ஏபிஏ அளந்துட்டும் செய்யலாம். கொஞ்சம் எனக்கு சுகமாக இருக்கும், அதனாடி நான் ஏபிஏ அளந்துடுறேன். ஏன்னா ஏபி வந்து 6.5 சென்டிமீட்டர். வேணுமென்னா நீங்கள் அடிமட்டத்திலையும் நீங்கள் என்ன செய்யலாம், 6.5 சென்டிமீட்டரை வந்து அளந்து எடுத்துருக்கலாம். சரிதானே? எடுத்துட்டு பியில இருந்து ஏற்கனவே நீங்கள் கீறின 60 பாக கோட்டில் வெட்டணும். ஏனெண்டா அதில் தான் சி இருக்குது. ஆனால் அது பியிலேருந்து 6.5 சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ இடைவெட்டி ரெண்டு கோடு இடைவெட்டுவதன் மூலம் தான் ஒரு புள்ளி கண்டுபிடிக்கப்படணும். இதுதான் அந்த குறித்த புள்ளி. இந்த புள்ளிக்கு பேர் சி. ஆகவே சி என்று குறித்து அதை முக்கோணமாக பூரணப்படுத்துகிற, முக்கோணமாக பூரணப்படுத்துறன்றது ஏஐயும் சிஐயும் இணைச்சு அடிமட்டத்தை கொண்டு ப்ராப்பராக இணைக்கணும். இப்போ நான் கீறின மாதிரி பட்டன்னு இணைக்கலாது. ஏஎம் சிஐயும் இணைச்சா உங்களுக்கு ஏசி ஏபிசி என்ற முக்கோணம் வந்து சேரும். இப்போ கேள்வி என்னண்டா, இந்த முக்கோணம் ஏபிசி இந்த சிறப்பு பேர் என்ன பூரணப்படுத்துக. ஓகே, முக்கோணி ஏபிசியின் சிறப்பு பெயர் யாது, காரணம் தருக. இப்போத்தான் நாங்கள் போட்ட அமைப்பு எல்லாத்தையும் திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்த வேண்டி வரும். இப்போ நாங்கள் போட்ட அமைப்பில் முதலாவது வந்து நாங்கள் வந்து இந்த கோடு வந்து 6.5 சென்டிமீட்டர் ஆக கீறிக்கொண்டோம். இது வந்து 6.5 சென்டிமீட்டர். அதே மாதிரி இந்த கோணம் வந்து இப்போ தான் எனக்கு தேவைப்படுது, 60 பாகையாக கீறிக்கொண்ட நான். திரும்ப இந்த பிசி கோடும் வந்து 6.5 சென்டிமீட்டராக கீறினான். ரெண்டு பக்கம் நீளத்தில் சமன். ஆகவே இருசம பக்க முக்கோணம் என்றால் சாதாரணமாக நார்மலாக இதில் இருக்க நிபந்தனையே எனக்கு போதும். இது இருசம பக்க முக்கோணம் என்று சொல்றதுக்கு ஒருக்க பார்க்கணும். இது அதை தாண்டி எங்கேயாவது போகுமான்னு பார்க்கணும். நீங்கள் ஒருக்கா பார்த்து சொல்லுங்க பிள்ளைகள், இது என்ன வகையான முக்கோணம்? பார்க்க எப்படி இருக்கு? சமபக்க முக்கோணம் மாதிரி இருக்கு. ஏன்னா ஏன்டா சமபக்க முக்கோணம் மாதிரி இருக்கு? சமபக்க முக்கோணம்ன்றது ஓகே, என்னென்று சமபக்க முக்கோணமா வரும்? சமபக்க ஒரு முக்கோணம் சமபக்க முக்கோணம் என்று எப்படி காட்டலாம்? இரு சமபக்க முக்கோண தேற்றத்தில் படிச்சுக்க. முதலாவது சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன், ரெண்டாவது சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் சமன். அப்ப மூன்று கோணமும் சமன் என்று காட்டிட்டோம் என்றாலும் இது சமபக்க முக்கோணம். இங்க ரெண்டு பக்கம் சமன். அப்ப நாங்கள் இந்த மூன்றாவது கேள்வி காரணங்களுடன் காட்ட சொன்னது. அப்ப நாங்கள் நேரடியா சொல்லிட்டு போயிடாது. ஏபியும் பிசியும் சமன். ஏன் சமன்? தரவு. அது ரெண்டு பேரும் சமனாக இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தந்தது. ஆகவே தரவு. ஏபியும் பிசியும் சமனாக இருக்கிறதால ஏபிக்கு எதிரான சி கோணம் ஏசிபி கோணமும் CAB கோணமும் ஒன்று கொண்டு சமன். என்ன? ஆகவே இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த மூன்று கோணங்களையும் கூட்ட, மூன்று கோணம்ன்றது எது? ACB கோணம், அதே மாதிரி B கோணத்துக்கு பதிலாக 60, அதே மாதிரி CAB கோணம், மூன்று கோணத்தையும் கூட்ட 180 பாக வரும். இதுல காரணம் சொல்லணும் பிள்ளைகள், சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் நீளத்தில் சமம். இப்ப இந்த மூன்று கோணத்தையும் கூட்ட 180 ஏன்? முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகம். ஆகவே இவர் ரெண்டு பேரும் ஆல்ரெடி சமன். ஆகவே இந்த 60 அங்கால போனா ரெண்டு கொஞ்சம் ஷார்ட் கட் பண்றேன்னா ரெண்டு ACB வந்து 120 பாகை என்று வரும். ஸோ ஒரு ACB வந்து 60 பாகை, ஒரு ACB 60 பாகைண்டா மூன்று கோணமுமே 60 பாகை ஆயிடும். இது 60 பாகை, இது 60 பாகை, எல்லாருமே 60 பாகை. ஆனா ஆகவே மூன்று கோணம் அதை காட்டணும். ACB கோணம் 60 பாகை, அதே மாதிரி ABC கோணம் 60 பாகை, அதே மாதிரி ABC கோணம் 60ன்றது தரவு, அதே மாதிரி ACB கோணமும் 60 பாகம். மூன்று கோணமுமே ஒன்று கொண்டு சமன். ஆகவே இது கட்டாயம் இந்த ஒரு லைன் எழுதினா நல்லம். இது செகண்ட் பார்ட்டுக்கு வேற கேள்வியில வந்தா, நிறுவல் கேள்வியில வந்தா நாங்கள் கூட எழுதணும். இது கணித்தல் தொடர்பான இது எங்களோட அமைப்பு கேள்விகளை வரும்போது இவ்வளவு பெரிய நிறுவி காட்டணும் அப்படின்றது இல்லை. ஓரளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் போட்டும் இந்த கோணங்கள் சமன் என்ற மாதிரி காட்டிட்டீங்களா சரியா? மூன்று கோணமும் சமன். ஆகவே முக்கோணி சம பக்க முக்கோணி ஆகும். ஏன் சமனான, இதுதான் இந்த காரணம் தான் வேணுமா? மூன்று கோணங்களும் சமனாக காணப்படுவதால், மூன்று கோணங்களும் சமனாக காணப்படுவது என்ன, அந்த மூன்று கோணமும் சமன் அப்படின்றத சொல்லிட்டு நீங்க இதுல வந்து அட்சரங்களையும் யூஸ் பண்ணிருக்கலாம். நான் இப்போ இதுல போட்ட மாதிரி அப்படியே நீங்கள் என்ன செய்திருக்கணும் இல்லை, கோணத்து இந்த பேர் தான் போட்டிருக்கணும் இல்லை. முதலாவது ஒரு ஏ கோணத்துக்கு எக்ஸ் போட்டால் சி கோணம் எக்ஸ் என்று வரும். 2x ஆக 60 சமன் 180, எக்ஸ் சமன் 60. ஆகவே மூன்று கோணமும் சமன். ஆகவே இது ஒரு சமபக்க முக்கோணி. இந்த காரணத்தோட சொல்லணும். நார்மலாக சமபக்க முக்கோணின்னா ஒரு மார்க்ஸ், காரணத்தோட சொன்னால் 2 மார்க்ஸ். 2 மார்க்ஸ் தான். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நிறுவினாலும் உனக்கு வரப்போகிறது 2 மார்க்ஸ் தான். அப்போ ஆகவே நீ கடுமையாக கஷ்டப்பட்டு நிறுவ தேவையில்லை. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும், இல்லை ஊதியத்துக்கேற்ற உழைப்பு. நம்ம எவ்வளோத்துக்கு புள்ளி தர போகிறாங்களோ அதுக்கேற்ற வேலை செஞ்சால் போதும். அளவுக்கு மீறி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. புள்ளி B, சியிலிருந்து சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கினை வரைக. புள்ளி B, சியிலிருந்து சமதூரத்தில் அசைகிற புள்ளி என்றால் ரெண்டு நிலையான புள்ளிகள்ல இருந்து, BC என்றது ரெண்டு நிலையான புள்ளி, அது கிடையா இல்லை, சும்மா சொல்றேன். ரெண்டு நிலையான புள்ளிகள்ல இருந்து சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகள் பிலேருந்தும் சிலேருந்தும் சமதூரத்தில் இருக்கிற புள்ளி என்றது பிசி இந்த செங்குத்திருகூராக்கி. செங்குத்திருகூராக்கி கீறதுக்கு ஒரு கோடு, ஒரு கோடு கீறதுக்கு ரெண்டு சமதூரத்தில் இருக்கிற புள்ளியை கண்டுபிடிச்சு இணைக்க போகிறோம். அதை கீறதை தான் இங்கே பிசி இந்த செங்குத்திருகூராக்கிய கீறுங்கன்றதை தான் மறைமுகமாக சொல்கிறாங்க. ரைட், இது ஒரு அழிச்சிரன் பிள்ளை, இதையும் வச்சுக்கொண்டு இதில் எழுத முடியல. இந்த நிறுவின பகுதியை அழிச்சிட்டேன்னா அதுக்காண்டி நீங்கள் ஒட்டுமொத்தமாக அழிச்சிடுறையில சின்ன சின்ன அச்சரங்கள் போட்டிருந்தாலும் ஓகே, அதை ஒட்டுமொத்தமாக அழிக்கணுமென்ற அவசியம் இல்லை. இப்போ பிசி இந்த செங்குத்திருவுராக்கிய கீற சொல்கிறாங்க. பிசி இந்த செங்குத்திருவுராக்கி கீறதுக்கு பியிலேருந்தும் சியிலேருந்தும் சமனான தூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளியை கண்டுபிடிக்கணும். முக்காவாசி பக்க நீளம் எடுத்து இங்கே ஒரு வில் வெட்டி பியிலேருந்தும் சியிலேருந்தும் ஏயும் சமனான தூரத்தில் தான் இருக்குது. ஏன்னா பியிலேருந்தும் சியிலேருந்தும் அது 6.5 சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஆகவே நீ ஏ எடுத்தாலும் ஓகே, ஆனால் ரெண்டு புள்ளியை கண்டுபிடிக்கிறது நல்ல. மேலே ஒரு வில், சமதூரத்தில் இருக்க மேலே ஒரு புள்ளி, அதே மாதிரி சமதூரத்தில் இருக்கிற இன்னும் ஒரு புள்ளி, கீழே ஒரு புள்ளி. இப்போ இந்த ரெண்டு புள்ளி கண்டுபிடிச்ச ரெண்டு புள்ளியையும் இணைச்சி நீட்டினா எங்களுக்கு சமதூரத்தில் இருக்கிற எல்லா புள்ளிகளும் வந்துடும். பியிலேருந்தும் சியிலேருந்தும். அதை மட்டும் அப்படி இல்லாமல் அதை இணைச்சி நீட்டியும் விடணும். நாங்கள் என்ன செய்கிற பிள்ளை என்னென்னா கூடுதலான புள்ளிகள் என்ன செய்ய மாட்டா, அந்த ரெண்டு கண்டுபிடிச்ச புள்ளியை இணைக்கிறதோட நுப்பாட்டிடுறது. அப்படி இல்லை, அதை செங்குத்திருவுராக்கிய பெருசாக்கிறணும். ஆகவே கேட்ட ரெண்டாவது கேள்வி செய்யாச்சு. பிசியின் பி கம சியிலிருந்து நாலாவது கேள்வி, சமதூரத்தில் உள்ள புள்ளியின் ஒழுக்கினை வரைக. கோடு ஏபிக்கு பியில் செங்குத்து வரைந்து, நாங்கள் இப்போ கோடு ஏபி இருக்கு தானே, நாங்கள் கீறி இருக்க கோடு ஏபி இதைத்தான் சொல்லுவது. கோடு ஏபிக்கு பியில செங்குத்து வரையட்டுமா? பியில் செங்குத்து வரைந்து அது வினா நாலில் வரைந்த ஒழுக்கினை இடைவெட்டும் புள்ளியை ஓ என குறிக்கும். அப்போ நாங்கள் பியில செங்குத்து வரைவோம். செங்குத்து வரைதல் ப்ரொசீஜர் நாங்கள் செங்குத்திருவுராக்கியத்தான் கீறுறதன் மூலம், செங்குத்து செங்கோணம் அமைத்தல் மூலமும் செங்குத்து கீறலாம். ஆகவே ஏற்கனவே பியிலேருந்து சமதூரத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளிகள் எனக்கு தெரியும். இந்த அரை இந்த விற்கள் இடைவெற்ற அந்த அரைவட்டத்தின் வில். ஆகவே செங்குத்து அமைத்தல்ன்றதுக்கு நான் செங்கோணம் அமைத்தல் இந்த முறை பின்பற்றேன். பொதுவாக பின்பற்றையில் 90 பாக அமைத்தல் 180 ரெண்டாக்க போகிறேன். ஆகவே இந்த இடத்துல இருந்து கோணை ஊராக்கிக்கிற ப்ரொசீஜர் ரெண்டு எடுத்தாலும் சரி, இங்கே செங்குத்திரு ஊராக்கி எடுக்கிற மாதிரி பிஏ நடுப்புள்ளியாக கொண்ட ஒரு கோட்டு துண்டத்துக்கு செங்குத்திரு ஊராக்கிக்கிற மாதிரி நீங்கள் எடுத்தாலும் சரி. ஆகவே இப்போ நான் என்ன செய்திருக்கேன், பியிலிருந்து செங்குத்து கூட கீற போகிறேன். அந்த வில் வழியே கீறினா சரி. ஏற்கனவே இந்த செங்குத்திரு ஊராக்கிய கீறி அந்த செங்குத்திரு ஊராக்கி, அதாவது பியில செங்குத்து அமைத்து, பியில செங்குத்து அமைத்து செங்குத்து அந்த ஏற்கனவே வினா நாலுல வரைந்த ஒழுக்கு, இந்த ரெண்டு ஒழுக்கு வினா நாலுல வரைந்த இந்த ஒழுக்கை சந்திக்கிற புள்ளிக்கு என்ன பேர் வைக்கட்டுமாம்? ஓ என பேர் வைக்கட்டுமாம். ஆகவே இந்த புள்ளிக்கு ஓ, இதுதான் புள்ளி ஓ.
ஓ என்று பேர் வைக்கட்டுமா? ஓ என்று பேர் வச்சாச்சு. ரைட். ஓ என பேரிட்டு ஓவை மையமாகவும் ஓசியை ஆரையாகவும். ஸோ கவராயத்தை எடுத்துரு, கவராயத்தை எடுத்து ஓவுக்கு கொண்டு போயிடு. ஓ மையம்ண்டா மையத்தில் தான் கவராய கூறு இருக்கணும். ஓசி ஆரையண்டா பென்சில் முனை சிக்கு வரணும். அப்போ தான் ஓசி என்றது கவராயத்திலிருந்து ஆரையாக வரும். இதில் கோடு இல்லை, ஓசி என்றது கவராயத்திலிருந்து ஆரை. ஓசியை ஆரையாக உடைய வட்டம் ஒன்றை வரைக. இது சரியாக கீறியிருந்தேன்டா அது பிக்குள்ளாலையும் போகும். சரியாக கீறியிருந்தேன்னா பிக்குள்ளாலையும் போகும். ஓசியை ஆரையாக உடைய வட்டம் ஒன்றை வரைக. வட்டம் வரைஞ்சு சில நேரம் ஆரையை அளந்தெழுதுகன்னு சொல்லலாம். இங்கே அப்படி ஒன்றும் சொல்லலை. ஆரையாக உடைய வட்டம் ஒன்றை வரைக. சும்மா ஒரு கேள்விக்காக நம்ம கீறின கேள்வி சரியோ, நானும் நீங்களும் கீறின கேள்வி சரியோன்னு பார்க்கறதுக்கு வேணுமெண்டா இந்த ஆரையை ஒருக்கா அளந்து பார்ப்போம். அது கேள்வி இல்லை. வேணுமெண்டா ஒருக்கா ஆரையை அளந்து பார்ப்போம். கேட்கல பள்ளியில் ஆரையை காணும் கொண்டு கேட்கல. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 3.8 சென்டிமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு 3.8 இல்லாட்டி 3.7, 3.8க்கும் 3.7க்கும் இடையில இருக்குது. உங்களுக்கும் அதே மாதிரி ஒரு விடை தான் வரும். சரியாக இருந்தால் ரெண்டு பேருக்கும் ஒரே விடை தான் வரும். சரி பிள்ளைகள், புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன். செஞ்சு முடிச்சிட்டோம். புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன். முதலாவது வழக்கம் மாதிரி கோடு கீறுறதுக்கு 2 புள்ளி கொடுங்க. ஆனால் உண்மையாக ஒரு புள்ளி தான் கொடுக்குறது. சரி, இல்லை உண்மையாக ஒரு புள்ளி கொடுங்க. கோடு கீறுறதுக்கு ஒரு புள்ளி, கோணம் 60 பாக கீறுறதுக்கு ஒரு புள்ளி, அந்த சியை கண்டுபிடிச்சி அதை முக்கோணமாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு புள்ளி, மொத்தம் முக்கோணம் அமைத்தலுக்கு 3 புள்ளி. அதுக்கு பிறகு அந்த இது சமபக்க முக்கோணி அப்படின்றத காட்டுறீங்க தானே. 2x சக 60 சமன் 180, x சமன் 60 என்று காட்டி இது சமபக்க முக்கோணம் என்று சொல்லி, ஆகவே இது சமபக்க முக்கோணம் என்று சொல்லி, ஏன் என்ற காரணம் சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் சமன் என்ற காரணத்தால சமபக்க முக்கோணம்ன்றதுக்கு, சமபக்க முக்கோணம்ன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், காரணத்துக்கு ஒரு மார்க்ஸ், அது 60 பாகை என்று கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸுமா 3 மார்க்ஸ் கொடுங்க சமபக்க முக்கோணம் என்று கண்டுபிடிக்கிறதுக்கு. அதுக்கு பிறகு பிள்ளைகள் 3 இல்லை 2 தான் வர்றது, நான் 2 கொடுக்குறேன்னா சமபக்க முக்கோணம் என்று சொல்றதுக்கு ஒரு மார்க்ஸ், காரணத்துக்கு ஒரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ் கொடுங்க. இந்த கோண இருகூறாக்கி சாரி செங்குத்து இருகூறாக்குகிறதுக்கு 2 மார்க்ஸ் கொடுங்கோ. அதே மாதிரி இந்த செங்குத்து வரைந்து ஓவை கண்டுபிடிக்கிறதுக்கு 2 மார்க்ஸ், வட்டங்கிறதுக்கு 2 மார்க்ஸ். சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருக்கா செக் பண்ணி பாருங்க. இல்லை ஒரு மார்க்ஸ் மிக்ஸ் ஆகுதா? இல்லை கூடி போச்சு, 8 9 வந்துட்டு என்ன. வட்டங்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ் கொடுங்கடா, அது சின்ன விஷயம் தானே. வட்டங்கிறதுக்கு என்ன இவ்வளோ பெரிய மார்க்ஸ்? வட்டங்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். ஓ மையம் ஓ அரைக்கும் கண்டுபிடிச்சாச்சு. வட்டங்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். உங்களுக்கு 10க்கு உங்களுக்கு எத்தனை அப்படின்றத பாருங்க. கிட்டத்தட்ட சரியாக தான் ஸ்கீம் கண்டி தான் போயிருக்கேன், கூட கொடுக்கல.